பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டோம். கொஞ்சமாக கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நம்ம எல்லா மசாலாவையும் இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், எல்லோரும் நல்லா சாப்பிடுவாங்க.
ஹாய்மா, எல்லாத்துக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நான் நேற்றே சொல்லியிருக்கணும், நேற்றெல்லாம் அங்கே வெளியே போயிட்டோம், எதுவும் செய்யலை. ஆனால் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்களா? இருக்கிறீங்களா? சரி.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க காளான் வெந்துடுச்சு, வெந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம காளான் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ உப்பு காரம் எல்லாம் நம்ம செக் பண்ணிவிட்டு அரிசி போட்டுக்கலாம். சூப்பராக இருக்குது, எல்லாமே கரெக்டாக இருக்குது, டேஸ்ட் பார்த்தாச்சு. இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ அரிசி போட்டாச்சு. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. இதோட போட்டுட்டு லைட்டாக ரெண்டு கொதி வந்த உடனே என்ன பண்ணுறீங்கன்னா குக்கரை மூடி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து நான் ஃபுல்லாக எடுக்கலைங்க ஃப்ரெண்ட்ஸ், மஷ்ரூம் பிரியாணி வீடியோ. உங்களுக்கு சப்போஸ் தேவைன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஃபுல் வீடியோ நான் இன்னொரு டைம் செஞ்சு போடுறேன். ஏன்னா இதை நான் வந்து டக்குன்னு அம்மா செஞ்சுட்டு இருந்ததை வந்து அண்ணன் அப்பயே ஸ்பாட்டில் எடுத்தது தான். அதனால் ஃபுல்லாக கிளியராக உங்களுக்கு தெரியாது என்னென்னு ஆட் பண்ணன்ட்டு நான் சொன்னது தான். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வந்து பிரியாணி வீடியோ வேணும்னா எனக்கு வந்து கமெண்டில் கேளுங்க, நான் மறக்காமல் உங்களுக்கு செஞ்சு தரேன். குலோப்ஜாம் வீடியோவும் உங்களுக்கு நான் போடுறேன். எல்லோரும் மறக்காமல் நம்ம சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ வந்து லைட்டாக பாருங்கள் கொதி வந்துட்டுருக்குது. இந்த சமயத்தில் வந்து இது சுற்றியும் நல்லா கொதி வரும். அந்த நேரத்தில் வந்து நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு குக்கரை மூடி வச்சுக்கணுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு விசில் விட்டுட்டு, நீங்கள் எவ்வளோ விசில் போடுறீங்களோ அந்த விசில் விட்டுட்டு இறக்கி வச்சுக்கலாம். பாருங்க கொதி வருது. இப்போ கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம்.
ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எப்பயுமே கொதி வந்த வாட்டி ஒரு கிளறு கிளறி விட்டு அப்புறம் நம்ம மூடி வச்சுக்கணுங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும் சாப்பாடு. பாருங்க, நல்லா கொதி வருது. இன்னும் 4-5 கொதி வந்தோடனே நம்ம குக்கர் மூடி போட்டு வச்சிட வேண்டியதுதான். தெரியுதுங்களா கொதி வர்றது? இந்த சமயத்தில் நம்ம குக்கர் மூடி போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ விசில் போட்டுட்டு 4 விசில் வந்தோடனே நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்ட்டு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரே மழை வந்துக்கிட்டே இருக்குது, நிற்கவே மாட்டேங்குது மழை. தெரியுதுங்களா? மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. நான் அந்த தென்னை மரம் தெரியுதுங்களா? அந்த இடத்துக்கிட்ட தான் வந்துட்டு இது இருக்குது. எங்களுக்கு ஏற்காடு மலை தெரியும், அப்படியே வீட்டிலேருந்து பார்த்தாவே தெரியும். ஸோ வந்து இந்த இடத்துட்ட வந்து ரொம்ப ரெய்னியாக தான் இருக்கும் எப்பயுமே. பாருங்க, தம்பி வந்துட்டான். அடுத்த அம்மா பாரு, எங்க தம்பி. அவ்வளோதான், சார் ஓடிட்டாரு. உங்கள் ஊர்லேயும் இதே மாதிரி தான் ரெயின் பேஞ்சிக்கிட்டே இருக்குமான்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம சாப்பாடு ரெடி ஆனோடனே பார்க்கலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு ரெடி ஆனோடனே பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணி பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்ட்டு. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக நல்லா கரெக்டான தண்ணி ஊற்றினோம்னா இது மாதிரி வருங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் ஃபுல் வீடியோ போடல. இந்த பிரியாணி வீடியோ வேணும்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதே மாதிரி ஃபஸ்ட்லேருந்து செஞ்சு காட்டுறேன். ஓகே, எல்லோரும் இனிய மாலையில் காலத்தில் வந்து இது மாதிரி சூடாக செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாப்பாடெல்லாம் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். ஏன்னா அளவாக நம்ம தண்ணி எடுத்து ஊற்றுனதுனால இப்படி வந்துருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற பட்டனை அழுத்திக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.